ஆத்திச்சூடி கற்போம். ஆத்திச்சூடி என்பது 12ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஔவையார் இயற்றிய நீதி நூல் ஆகும். சிறுவர்கள் இளம் பருவத்திலேயே மனனம் செய்து மனதில் நிறுத்திக் கொள்ளும் வகையில் சிறு சிறு சொற்றொடர்களால் எளிமையாக அமைந்தது ஆத்திச்சூடி. ஆத்திச்சூடியை வாங்க கற்போம். பாகம் 3. அரவம் ஆட்டேல். பாம்புகளை பிடித்து விளையாடாதே. இலவம் பஞ்சில் துயில். இலவம் பஞ்சு எனும் ஒரு வகை பஞ்சினால் செய்யப்பட்ட படுக்கையிலே உறங்கு. வஞ்சகம் பேசேல். கபடச் சொற்கள், அதாவது உண்மைக்கு புறம்பான கவர்ச்சிகரமான சொற்களை பேசாதே. அழகு அலாதன செய்யேல். இழிவான செயல்களை செய்யாதே. இளமையில் கல். இளமை பருவத்திலிருந்தே கற்க வேண்டியவற்றை தவறாமல் கற்றுக்கொள்ள வேண்டும். அறனை மறவேல். தர்மத்தை எப்போதும் மறவாமல் செய். அனந்தல் ஆடேல். மிகுதியாக தூங்காதே. கடிவது மற. யாரையும் கோபத்தில் கடிந்து பேசிவிடாதே. காப்பது விரதம். தான் செய்யத் தொடங்கிய தர்மத்தை விடாமல் செய்வதே விரதமாகும். பிற உயிர்களுக்கு துன்பம் செய்யாமல் அவற்றை காப்பதும் தவம் ஆகும். கிழமைப்பட வாழ். உன் உடலாலும் பொருளாலும் பிறருக்கு நன்மை செய்து வாழ். கீழ்மை அகற்று. இழிவான குணஞ்செயல்களை நீக்கு. குணமது கைவிடேல். நன்மை தரக்கூடிய நல்ல குணங்களை பின்பற்றுவதை நிறுத்திவிடாதே. கூடிப் பிரியேல். நல்லவரோடு நட்பு செய்து பின் அவரை பிரியாதே. கெடுப்பது ஒழி. பிறருக்கு கேடு விளைவிக்கும் செயல்களை செய்யாதே. கேள்வி முயல். கற்றவர் சொல்லும் நூற்பொருளை கேட்பதற்கு முயற்சி செய். கைவினை கரவேல். உங்களுக்கு தெரிந்த கைத்தொழிலை மற்றவர்களிடமிருந்து ஒளிக்காமல் செய்து கொண்டிருக்கவும்.
அரவம் ஆட்டேல், இலவம் பஞ்சில் துயில், வஞ்சகம் பேசேல், அழகு அலாதன செய்யேல், இளமையில் கள். அறனை மறவேல், அனந்தல் ஆட்டேல், கடிவது மற, காப்பது விரதம், கிழமைப்பட வாழ், கீழ்மை அகற்று, குணமது கைவிடேல், கூடிப் பிரியேல். கெடுப்பது ஒளி, கேள்வி முயல், கைவினை கரவேல். ஆத்திச்சூடியை மீண்டும் கற்போம். வீடியோக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பார்த்தவங்க எல்லோருக்கும் நன்றி.